ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை. அற்புதமான நல் கலியுகத்துக்கு, கலியுக மாற்றத்திற்கு நல்யுகம் பிறப்பதற்கு வழங்கப்பட்ட யுக அழியா யுகம் வந்து பிறக்கிறதுக்கு, அதாவது பூலோகத்தில் வந்து எந்த அழிவு நிலைகளும் இல்லாது மானிட நிலையிலே அத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தி நல்நிலை கொடுக்கப்பட வேண்டிய அற்புதமான நிகழ்வினை திருமுருகப் பெருமான் அமர்ந்து ஆட்சி பிரபஞ்ச ஆட்சியை கொண்ட சபையினை என்ன என்னமோ விஷயங்களெல்லாம் கற்பனைக்கு மானிட அத்தகைய நிலைக்கு எட்டா நிலையிலே சபையிலே நிகழ்ந்தேறி நடந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற ஒரு நிகழ்வாக ஔவை பிராட்டி என்னும் அற்புதமான ஞான போதினி தமிழன்னை பிரபஞ்ச மகாசபைக்கு அதிகாலை உன்னத உயர் வேளையிலே அருள்கின்ற ஆசி அருளும்போது ஔவை பெருமாட்டி அவ்வ ஔவை பெருமாட்டியோட புகழ் வந்து அகத்திய பெருமான் திருவாயால் தான் கேட்கணும். அக ஔவையை பற்றி எத்தனையோ நூல்கள் எழுதியிருந்தாலும் ஔவை ஒரு பாட்டி அப்படிங்கிறதோட அப்படியே தவில் மூதாட்டி அப்படிங்கிறதோட நின்று விடாமல் ஔவையை பற்றி பெருமையும் ஔவை வாயில் ஔவையை பற்றி சொல்லாமல் அகத்திய பெருமான் வாயிலிருந்து ஔவையோட மகத்துவத்தை உன்னத உயர் நிலையை சொல்லி ஔவை காலையில் ஆசி கூறும்போது எத்தனை கணங்கள் அதை உற்று நோக்கி இருக்கு, என்ன என்ன நிகழுது, அந்த ஆசியோட மகத்துவம் என்ன, உயர் காலையில் கூறக்கூடிய அத்தகைய உன்னத ஆசியின் மகத்துவம் என்ன, அதன் மாண்பு என்ன, அதன் அற்புதமான நிகழ்வை பற்றி அருளும்படி அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக, நமோ நமக.
நற்பெருமகா இறை நிகழ்வுகள் நடந்தேறும் இச்சபையில் அதி உயர் உன்னதமான இறையாற்றல்கள் எல்லாம் வலம் வந்து அமர்ந்து தவம் ஏற்றி சென்று அத்தலத்தில் மீண்டும் வந்து தவம் ஏற்ற மற்ற பிரபஞ்ச ஆற்றல்களுக்கு தளம் கொடுத்து தடம் கொடுத்து சுற்றுச்சுழல் முறையில் தவம் ஏற்றுகின்ற இம்மகா சபையில் ஏறக்குறைய பல்வேறு யுகங்களுக்கு முன்பாக, பல்லாயிரம் கோடி யுகங்களுக்கு முன்பாக தவம் கண்ட வாலை சித்தன், வாலை சித்தனை அகத்தியன் இப்பிரபஞ்சத்திற்கு அறிவிப்பதற்கு முன்பாக, சிவபெருமான் அந்நாமத்தினை தெரிவிப்பதற்கு முன்பாக பல்வேறு யுகங்களில் இருக்கக்கூடிய அத்துணை புண்ணியங்களையும் சேர்த்து வைத்து அத்தகைய புண்ணிய நிலைதனை ஒட்டுமொத்தமாக புண்ணிய நிலை நிலையாக அமர்ந்த தலம் சூட்சமத்தில் இது ஒரு யுகத்தில் ஒரு ஜென்மத்தில் வாலை சித்தனே சிவசபை ஆசானாய், சிவசபை ஆசானே வாலை சித்தனாய் வாழ்ந்த ஒரு யுகமதில் ஒரு ஜென்மமதில் இத்தலத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் ஆற்றிய புண்ணிய நிலை யுகம் யுகமாக நிறைவேற்றி வந்த புண்ணிய நிலை, ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு ஆன்மா மானிடர்களின் ஒவ்வொரு ஆன்மா இறைகளின் ஒவ்வொரு புண்ணிய நிலை, இறை கொடுத்த புண்ணியம், இறை அமர்ந்து தவம் ஆற்றிய புண்ணியம், பிரபஞ்சம் அமர்ந்து தவம் ஆற்றிய புண்ணியங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக நிலை கொண்ட ஓர் பெருமகா நிலை வாலை சித்தனோடு ஒன்றாக கலந்த யுகம் பதினோராயிரம் யுகங்களுக்கு முன்பாக சித்தனி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு இவ்வாலை சித்தன் தவம் ஏற்ற யுகம் யுகமாக நிலை பெற்ற புண்ணியம் அவனோடு இணைய புண்ணியங்களை மட்டும் தன்னகம் வைத்துக் கொள்கின்ற அற்புதமான ஒரு அருள் மகா பிரபஞ்ச வளையத்தை அவன் தன்னை சுற்றி வரைந்து கொண்டு தவத்தில் அமர்ந்தது பாதாள கங்கா நதிநீரிலே சூட்சமமாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ அருள் வளையமெல்லாம் எது எது, எவ்வகையான அருள் வளையம், எத்துணை யுகங்கள் நடந்ததோ அத்துணை யுகங்களிலும் இருந்த சிவபெருமான் ஆற்றல்கள்,
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை யுகங்களிலும் இருந்த சிவபெருமானுக்கு உள்ளிருக்கும் ஆற்றல்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் யாவரும். சிவபெருமானுக்குள் எத்தகைய ஆற்றல் புகுந்திருக்கின்றன, எவ்வகை ஆற்றலெல்லாம் வெளிவருகின்றதோ அவ்வகை ஆற்றலெல்லாம் உள்ளுக்குள் இருந்தன என்பது அதன் உணர்வு நிலை. அவ்வாறு அத்துணை சிவ ஆற்றலையும் அருள் வளையமாக வைத்து அமர்கின்ற பொழுது அமர்ந்திருக்கின்ற வாலை சித்தனுடைய புண்ணிய நிலைக்கு அது காவலாக இருந்து அவன் ஆற்றுகின்ற தவ புண்ணிய நிலை, புண்ணியம் புண்ணியத்திற்கு தவம் ஆற்றுகின்றது, புண்ணியமே புண்ணிய நிலை பெற்று புண்ணியமாய் தவம் ஆற்றுகின்ற பொழுது அப்புண்ணிய தவத்தினை கண்டு சிவபெருமான் காவலுக்கு இருந்தவர் தவத்தில் அமர்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவ ஆற்றல் எல்லாம் தவத்தில் அமர்ந்தன. அவ்வாறு அத்தகைய ஆற்றல் எல்லாம் தவத்தில் அமர்கின்ற பொழுது என்ன நிகழ்கின்றது? ஒருவன் தவத்தில் அமர்கின்ற பொழுது உண்மை நிலை யுகத்தில் நடந்து கொண்டிருக்கும் இஜென்ம காலங்களில் ஒருவன் தவத்தில் அமர்கின்ற பொழுது அவன் பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கின்றான், தன்னோடு இழுக்கின்றான்.
அது உண்மை. அவ்வாறு ஒவ்வொரு சிவமும் சிவத்தில் இருக்கும் ஆற்றலும் தவம் இருக்கின்ற பொழுது என்ன நிகழும்? பதினாலு யோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலையும் கிரகித்து உள்ளுக்குள் வைத்து அவ்வாற்றல் பன்மடங்காக பெருக்கெடுக்கின்றது, பன்மடங்காக பெருக்கெடுக்கின்றது. அவர்களுக்குள்ளே எழுகின்ற ஆற்றலை அவர்களால் கட்டுப்படுத்த இயலாது. அத்துணை ஆற்றலையும் எங்கு சென்று தாரை வார்க்கின்றார்கள்? அத்துணை சிவமும் அத்துணை திருமுருகனும் அத்துணை பரந்தாமனும் அவதார ஆற்றல் அத்துணை பிரபஞ்ச ஆற்றலும் வாழை சித்தனுக்குள்ளே கொன்று தாரை வார்க்கின்றார்கள் அத்துணை ஆற்றலையும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை தாங்குகின்ற ஆற்றல் எவரிடம் உள்ளது என்று ஆராய்கின்ற பொழுது அத்தகைய பெருமகா ஆற்றல் கொண்டவன் சிவமகா வாலை சித்தனே. அவ்வாழை சித்தனுக்குள் ஆற்றல்களை புகுத்துகின்ற பொழுது யுகங்கள் கடந்து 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 பூர்வ ஜென்ம நிலையால் ஒரு சித்தன் ஒரு சித்தன் ஒரு மானிடன் ஒரு பித்தன் ஒரு அகத்திய பித்தன் அகத்தியனை கண்டும் அது அகத்தியனா என்று உணராத காலம்தனில் அவனை கண்டவன் அவனை காண்பதற்காக அவனை கண்டவன் அகத்தியனை கண்டவனே அவனை காண்பதற்காக சுற்றி வருகின்ற அற்புதமான அத்தகைய நிலை, பயண நிலைகள், தவ நிலைகள் சூட்சமமாய் நடந்தேறியது. அவ்வாறு ஒரு ஜென்ம காலம்தனிலே அகத்தியனை கண்டு அகத்தியனாய் அமர்ந்து உள்ளுக்குள் அகத்தியனை கண்டு சிவமாய் ஒரு யுகமதில் வாழ்ந்தவனே வாலை சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சிவமாய் அகத்தியனை உள்வைத்து வாழ்ந்தவன் வாலை சித்தன். அவ்வாழை சித்தனுக்குள் இருக்கும் பேராற்றலை யுகங்கள் கடக்க கடக்க அது சூட்சம புண்ணிய தலமாக மாறி அப்புண்ணிய தலத்தின் அடி ஆழ்நிலையில் பாதாள கங்கா நதிநீரில் தவம் புகுத்தப்பட்டு புண்ணியங்களெல்லாம் புகுத்தி அமிழ்த்தப்பட்டிருந்தது சித்தனே சீடர்களே. அவ்வாறு யுகங்கள் மாற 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 கலியுகம் என்று நடந்து கொண்டிருக்கும் இத்தகைய யுகத்தினில் வந்து மானிடர்கள் ஆடுகின்ற நிலைகொள்ளா ஆட்டம், நிலையில்லா ஆட்டம், காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் என்று ஆசை, களவு, கோபம், பொறாமை, சூழ்ச்சி, போட்டி என்கின்ற அத்துணை சூழ்ச்சிகளுக்கும் உள் சென்று மனிதன் மனிதனாக வாழாது அத்துணை வேத புத்தக நூல்களும் கற்றுக் கொடுக்கின்ற அத்துணை நிலைகளில் இருந்து மாறுபட்டு வேறுபட்டு ஒருவரை ஒருவன் அமிழ்த்தி மேல் எழுந்து அவனை மற்றொருவன் அமிழ்த்தி மேலெழுந்து யுகம் நடந்து கொண்டிருக்கின்றது, கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இவ்யுகத்தை கண்டு பஞ்ச பூதங்களே காரி உமிழ்கின்ற அந்நிகழ்வு நடந்தேறி கொண்டிருக்கின்றது கலியுகத்தில்.
அகத்தீசாய நமக.
பஞ்சபூதங்கள் காரி உமிழ்ந்தால் என்ன நிகழும்? சுனாமி நிகழும். அதுவே நிகழ்ந்தது பிரபஞ்சத்தில். அவ்வாறு காவிரி உமிழ்கின்ற நிலையில் இயற்கை எல்லாம், இறைவன் படைத்த இயற்கை அனைத்தும் கோபப்படுகின்ற பொழுது இயற்கையின் தஞ்சமாக, இயற்கை கொடுத்த கொடையாக பெற்ற மனிதன் எவ்வாறு நல்வாழ்க்கை வாழ முடியும்? அவன் நல்வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு நொடியில், ஒரு நொடி பொழுதிற்கும் உள்ளாத அத்தகைய காலங்களில் பிரபஞ்சத்தை புரட்டி போட முடியும் சிவத்தால். அது ஏற்க ஒன்னா நிலை, அது நடக்க ஒன்னா நிலை, அது வேண்டாம், யுகம் அழிய வேண்டாம், யுகம் அழியா நிலை வேண்டும் என்று எவன் கூக்குரலிட்டான்? எவன் கூக்குரலிட்டான்? பரந்தாமனை நோக்கி, பரந்தாமனை நோக்கி சிவபெருமானுடைய ஒரு அற்புதமான ஆற்றலை எல்லாம் உள்வைத்திருக்கக்கூடிய வாலை சித்தன் கூக்குரலிட்டான். எத்துணை ஆற்றலை சிவம் வைத்திருந்தாலும் தனக்குள் இருந்து பிரிந்த ஆற்றல், சிவத்திடம் இருந்து பிரிந்த ஆற்றல், சிவத்தை காட்டிலும் அதிமகா வேகம் கொண்ட உத்வேகம் கொண்ட ஆற்றலாக இருக்கக்கூடிய பத்து அவதாரங்களை தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற பரந்தாமன் மகாவிஷ்ணு யுகத்தை அழிக்க துவங்குகின்றான். அவ்வாறு அழிக்க துவங்குகின்ற பொழுது வாலை சித்தனிடம் இருந்து எழுந்த கூக்குரல், யுகம் அழிய வேண்டாம், மனிதர்கள் மனிதர்களாக மாறுவதற்குரிய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும், யுகம் அழிந்தால் இன்னும் மானிடர்கள் பிறப்பெடுக்கின்ற யுகம் எத்தகைய யுகம் கடந்து எத்துணை கோடி யுகம் கடந்து உருவாகுமோ என்று வாலை சித்தனால் எழுப்பப்பட்ட கூக்குரலால், தவக்குரலால் பரந்தாமன் நின்று கலியுகம் அழிவதை தடுத்த காலமே பிரபஞ்ச மகாசபை இயல்பு நிலையில் துவங்கிய அத்தகைய வருடம் ஆண்டு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஏறக்குறைய பல்வேறு நூல்கள் எல்லாம் உரைத்த ஆண்டுகள் கடக்கின்ற பொழுதும் ஏன் இன்னும் யுகம் அழியவில்லை, உலகம் லோகம் அழியவில்லை என்று ஒவ்வொருவர் பார்க்கின்ற பொழுது அத்தகைய காலத்தில் எழுந்தான், ஆற்றல் கொண்டு எழுந்தான் பெருமகா பிரபஞ்ச நாயகன். வாலை சித்தனுக்குள்ளிருந்து எழுந்த அற்புதமான ஆற்றலின் மூலமாக, சிவத்திற்குள் இருந்து எழுந்த அற்புதமான ஆற்றலின் மூலமாக வேலினை தாங்கி சம்ஹார நிகழ்வு நடத்திட்ட அற்புதமான பிரபஞ்ச மகா பிரபஞ்ச மகா மன்னனாக முடிசூட்டப்பட்ட தலம் இப்பிரபஞ்ச மகா சபை தலம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனுக்கு முடிசூட்டு விழா கண்டு முடிசூட்டு விழா கண்டு இத்தலத்திலிருந்து அவனை பிரபஞ்ச நாயகனாக அன்றொரு நாள் அவன் அரசாட்சியை கையில் எடுத்தான். அமர்ந்து அரசாட்சி நடத்தும் தலம் எதுவென்று வினவுகின்ற பொழுது, அவரவர்கள் வினவிய பொழுது அவன் அறுபடை வீட்டிலிருந்து பணியாற்றுவான், அல்லது ஒரு படையிலிருந்து ஆற்றுவான், அல்லது கைலாயத்திலிருந்து ஆற்றுவான் என்று உரைத்து அவரவர்கள் உரைத்துக் கொண்டிருந்த பொழுது சூட்சமமாய் தேவர்களும் சித்தர்களும் அத்துணை ஆற்றலும் பஞ்சபூதங்கள் எல்லாம் உரைத்துக் கொண்டிருந்த பொழுது அமர்ந்த தலம் பிரபஞ்ச மகா சபைத்தலம். அது எவ்வாறு?
அகத்தியனை தேடி அலைந்து வாழை சித்தனாய் வாழை சித்தனாய் உலா வந்தவன் இஜென்மத்திலே அத்தகைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் ஒரு மானிடனாக ஒரு மானிடனாக வெற்றி குமரன் என்னும் நாமத்தோடு அக்குமரனை தாங்கி வெற்றி என்னும் அற்புதமான வேலேந்தி கண்ட சம்ஹார நிகழ்வு கண்ட அத்தகைய நாமத்தினை தாங்கி பரந்தாமனுடைய நாமத்தினையும் இணையாக தாங்கியவன், திருமுருக ஆற்றலையும் பரந்தாமனின் பத்து அவதார ஆற்றலையும் ஒன்றாக தாங்கிய வெற்றி குமரன் என்னும் சீனிவாசக பெருமாள் என்னும் அற்புதமான மானிடன் தன்னை தனக்காக அல்லாது தன் நிலையிலிருந்து என் நிலையும் பாராது உயர்நிலை யுகமாற்ற நிலை வேண்டும், அற்புதமாய் யுகம் அழியா யுகமாற்ற நிலை வேண்டும் என்ற வாழைச்சித்தனுடைய பிம்ப வடிவாக இத்தகைய ஜென்மத்திலே தோன்றி வளர்ந்து அகத்தியனை சிறு வயதில் கண்டு அகத்தியனோடு பயணப்பட்டு அவன் ஆற்றிய அத்துணை பணிகளுக்குள்ளும் அகத்தியத்தை உள்ளுக்குள் உணர்ந்து பல்வேறு துறைகளுக்குள் சென்ற பொழுதும் அத்துறைகளையெல்லாம் வென்று முறியடித்து அற்புதமான ஞான நிலை என்னும் பெருமகா ஞான நிலைதனை நோக்கி பயணப்பட்டு அஞ்ஞான நிலைதனை நோக்கி செல்கின்ற பயணத்திலே நல் வெற்றி கண்டு அகத்தியனை உள்ளுக்குள் உணர்ந்து அகத்தியனை உணர்ந்து அகத்திற்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து மற்ற மானிடர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நகரங்களும் நாடுகளும் செழிக்க வேண்டும். அதற்கு முன் உதாரணமாக அவன் வாழ்ந்து வருகின்ற கிராம வளாக நிலை செழிக்க வேண்டும். எத்தகைய மத இன வேறுபாடுகள் காணாது பல்வேறு வேறுபாடுகளுக்குள் இருந்து களைந்து இக்கிராம நிலையை மேம்படுத்துகின்ற பொழுது இதனை கண்டு அத்துணை நாடுகளும் நகரங்களும் மாறும் என்ற பூர்வ ஜென்ம சூட்சம தொடர்பால் கண்ட ஒரு மன்றம் சபையாக உருவெடுத்தது என்று அகத்தியன் யாம் விளக்குகிறார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு இக்கிராம வளாகத்தில் தோற்றப்பட்ட அத்தகைய இயக்கம் அது வேறு வேறு எந்த இயக்கமும் அல்ல. அது பிரபஞ்ச மகாசபை மன்னனாக அமர்ந்த திருமுருகன் முடிசூட்டு விழா கண்டு அவன் கரத்தால் ஏற்றப்பட்ட அற்புதமான இயக்கமே அது என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
இது சூட்சா சூட்சம நிலை உரைத்துக் கொண்டிருந்தால் இன்னும் அந்திமகா வேளை வரை உரைத்துக் கொண்டிருக்கலாம். யாம் அகத்தியன் அதற்குரிய முழு முதல் சுற்று வடிவத்தை மட்டும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆ
அற்புதமாக அவ்வாறு கண்ட அந்நிலையிலிருந்து உலகோர்களை மகிழ்விக்க உலகோர்களை வாழ்விக்க ஏற்படுத்தப்பட்ட அந்நிலையிலிருந்து மாறுபட்டு ஞான நிலைக்கு அற்புதமாய் உயர்ந்து ஞானவானாக வலம் வருகின்ற பொழுது ஒருவன் எப்பொழுது ஞானவானாக வலம் வருவான்? தன்னை இழக்க வேண்டும், தன்னை பிரபஞ்சத்திற்காக தாரை வார்க்க வேண்டும். தாரை வார்த்தான் சூட்சமமாய்.
அகத்தியன் கூறினோம் கானகம் செல் என்று. நீர் நல்முனிவனாக நற்சித்தனாக நற்சிவமாக வளர வேண்டும் என்றால் நீர் கானகம் செல்ல வேண்டும் என்று. அக்கானகம் செல்வதை சித்தர்களும் தேவர்களும் ஏன் சிவமும் இருந்து தடுத்தாட்கொண்டு பரந்தாமனும் அமர்ந்து தடுத்தாட்கொண்டு ஆற்றலாக அவன் இல்லறம் நல்லறமாக நடத்தி அவ் அறத்தின் மூலம் நல் துறவரம் கண்டு வருவோர்களையும் இல்லறம் அதில் செழிக்க வைத்து அவ்வறத்தின் மூலமாக இவனோடு துறவரம் சூட்சமமாய் காண வேண்டும் என்று இகலோகத்தில் பரலோகத்தை அடையாளம் கண்டு மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்தி கலியுக தேவ சித்த சபை என்ற சபையின் நாயகனாக உருப்பெற்ற அற்புதமான அத்தகைய சிவசபை ஆசானே சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பிம்ப நிகழ்வாய் வந்து அமர்ந்தான் இச்சபையில் ஆசானாக என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆசானாக வடிவெடுத்து அமர்ந்தவன் ஆசானாக வடிவெடுத்து அமர்ந்தவன் எவ்வாறு அத்தகைய யுக அழிவை மாற்றினான்? யாம் உரைத்தோமே அத்தகைய தவ ஆற்றலின் மூலமாக பரந்தாமனிடம் கூக்குரலிட்டு கேட்டபொழுது எழுந்த அற்புதமான அத்தகைய அத்தகைய பானம் நவபாஷான நிலை கொண்ட பானமதை பானமதை அருந்தி அப்பானமதை அருந்துகின்ற பொழுது ஆற்றலாய் உரைத்தார்கள் அத்துணை உபதேச நிலைகளையும். அவ்வாறு உபதேச நிலைகளை பெற்று யுக மாற்ற நிகழ்வு யுகமழியா யுகமாற்ற நிகழ்வினை நிகழ்த்தினான் சிவமகா வாலை சித்தன். கர்ம வினையால் அவரவர்கள் சுமந்து கொண்டு ஆங்காங்கு அழிந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிலையும் அது கர்ம வினையால் நடந்து கொண்டிருக்கின்ற சூட்சம நிலைகளாகும். முடிவில் இறுதியில் யுகம் இருக்கும், ஆனால் நல்யுகமாக இருக்கும். வரும் காலங்களில் களி மாறி களி முற்றி களி மட்டும் அழியும், யுகம் அழியாது. யுகம் நல்லுயுகமாக மாற்றப்பட்டு அமைந்திருக்கும் இப்பூவுலகில் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு ஒருபுறம் யுகமழியா யுகமாற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்க அதற்கு எவ்வாறு நடத்துவது, அதை எதை வைத்து நடத்துவது? அதற்கு ஒரு சபை கொடுத்தாக வேண்டும். சபைதனிலே ஒருவன் மட்டும் அமர்ந்தால் ஆகாது. அவனோடு பஞ்சபூதம், பிரபஞ்சம், சிவம், அகத்தியம், சித்தர்களெல்லாம் வந்து அமர வேண்டும். அவனுக்கு துணையாக துணையாக அமர்ந்தார்கள். எவ்வாறு சிவமகா வாலைச்சித்தனுக்குள் ஆற்றலை புகுத்தினார்களோ அதே போல வாலைச்சித்தனாய் உருவெடுத்த சிவசபை ஆசானுக்குள் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலை புகுத்தி யுகமழியா யுகமாற்றத்தை நிகழ்த்தி வைத்து அமர்ந்து நடத்தப்படுகின்ற பிரபஞ்ச மகா சபை என்னும் சபை கொடுத்து அவனுக்கு துணையாய் அத்துணை ஆற்றல்களும் அமர்ந்து அவன் மட்டும் உரைத்து கொண்டிருந்தால் அவன் மட்டும் உரைத்துக் கொண்டிருந்தால் கேட்பாரற்று கிடக்கும் தலம் போல இது மாறும் என்று உணர்ந்து அற்புதமாய் அவன் இகலோகத்தில் புண்ணிய நிலை பெற்று ஆற்றலாய் ஜீவ நாடிகளின் மூலமாக ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் திரு என்னும் நகரங்களில் இருக்கக்கூடிய ஜீவ ஏடுகளின் மூலமாக அத்தகைய ஏடுகளில் சித்தர்களும் சிவமும் உயிரோடு அமர்ந்து மானிடர்களை வழிநடத்துகின்ற அற்புதமான அத்தகைய ஜீவ நாடிகளுக்குள் சென்று அதில் கூறுகின்ற ஆகம விதிமுறைகள், வழிமுறைகள், தவநிலைகள் அத்துணையும் படிப்படியாக மேற்கொண்டு எப்பொழுது கலியுக தேவ சித்த சபை தொடங்கி ஆற்றல் கொண்டு யுகமாற்ற நிகழ்வினை நிகழ்த்துவதற்காக பிரபஞ்ச மகா சபையினுடைய மன்னன் சூட்சமமாக இங்கு முடிசூட்டு விழா ஏற்று நடத்தினானோ அத்தகைய காலம் முதல் ஜீவ நாடிகளில் பயணப்பட தொடங்கி அவ்வாறு பயணப்பட்ட காலங்களில் அப்பொழுதுதான் தன்னை அவன் இழக்கின்றான். அப்பொழுதுதான் தன்னை இழக்கின்றான். எதற்காக? பிரபஞ்சத்திற்காக, கலியுக மாற்ற நிகழ்விற்காக. கலியுக மாற்ற நிகழ்வு என்றே அவனுக்கு இயல்பு நிலையில் அறியாத நிலைதனில் அத்தகைய மாற்றத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றான் பிரபஞ்சத்திற்காக. அவ்வாறு உழைத்து தர்மங்கள், தானங்கள், கர்ம வினைகளை வேறறுத்து ஆற்றலாக பயணப்படுகின்ற பொழுது அகத்தியன் துணையாக வருகின்ற பொழுது அகத்தியனோடு பிரபஞ்சமெல்லாம் அவனுக்கு துணையாக இருந்து ஆற்றலாய் அஜன்ம காலங்களிலே அகத்தியத்தை சிவத்தை தேடி அலைகின்ற பொழுது பூர்வ ஜென்ம புண்ணிய தொடரால் லோபமுத்ராவே உமை வந்து மணப்பாள் என்று அகத்தியனே யாம் வந்து மணப்போம் உம்மை என்று அகத்தியன் இட்ட அத்தகைய நிலைக்காக இஜென்மத்திலே ஆற்றலாக இகலோகத்தில் தன்னை இழந்த பொழுதும் பிரபஞ்சத்திற்காக கலியுக மாற்ற நிகழ்விற்காக உலகோர்களுக்காக தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளை எத்தகைய பொருளீட்டல் என்றும் பாராது சித்தன் வழங்குகின்ற பொழுது முகம் சுளிக்காது ஆற்றலாக அற்புதமாய் தேவியின் வடிவமாக லோபமுத்திர வடிவாக வந்து அமர்ந்து அவனுக்கு துணையாயிருக்கும் இத்தகைய இல்லால் இஜென்மத்தில் மணந்தால் என்றும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஆற்றலாக அவளின் துணையோடு இணையோடு பல்வேறு ஜென்ம காலங்களிலும் பெற்ற புண்ணியத்தால் ஜீவ ஏடுகளில் இருந்து பயணப்பட்டு பெற்ற தவத்தால் கிடைத்த அரும் பெரும் பொக்கிஷம், சிவப்பொக்கிஷம், சிவப்பேழை, சிவப்பரிசு, பிரபஞ்ச பரிசு, எவருக்கும் ஈயப்படாத நிலை. யாம் உரைத்தோமே, ஈரேழு பதினாலு லோகங்களில் தேவேந்திரனுக்கு கூட வழங்கப்படாத அற்புதமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் இது. ஆதி சிவம் தோன்றிய பொழுது அவனோடு எழுந்த சிவத்தோடு எழுந்த ஆற்றல், சிவத்திற்குள் இருக்கும் ஆற்றல், ஒட்டுமொத்த சிவத்தையும் இணைக்க பெற்ற ஆற்றல் அவனுக்குள்ளிருக்கு. எலும்பு மஜ்ஜைகளில் இரத்த நாளங்களில் இருந்து எழுந்த திருமுருகன் ஆற்றலை விட பல்லாயிரம் கோடி மடங்கான ஆற்றல் தனை தன்னெற்றி ஜுவாலையின் மூலமாக கொடுத்து திருமுருகன் கரத்தில் வாங்குகின்ற பொழுது அது எப்படி பொற்றாமரை குளத்தில் அத்தகைய தீச்சுடர் விழுந்து அது புனித பெற்றதோ அதுபோல் அடுக்கடுக்கான தீப்பொறிகளை திருமுருகன் தாங்கி பிடித்து அதனை அவ்வெப்பத்தினை குளிர்வித்து ஆற்றலாக அமர்ந்து தவம் காணும் இச்சபையில் யாம் வேண்டிய பொழுது, யாம் கேட்ட பொழுது, யாம் உரைத்து அமர்ந்து வணங்கி சரணாகதி நிலையோடு யாம் வினவிய பொழுது கொடுத்தான் திருமுருகன் சிவத்தின் இணையாக எம் கரத்தில் சிவசூட்சம நூலினை. அந்நூலினை தாரை வார்த்தோம் பிரபஞ்ச மகா சபைக்கு.
பிரபஞ்ச மகா சபைக்கு கலியுக மாற்ற நிகழ்விற்கு தாரை வார்த்து விட்டோம். அந்நூலினை சித்தன் படிப்படியாக படிப்படியாக உணர்ந்தான், படிப்படியாக உணர்ந்தான். ஒவ்வொரு தவக்காலங்களிலும் உணர்ந்தான், ஒவ்வொரு பயண ஆலய தவ நேழ வேலைகளிலும் உணர்ந்தான் அவன். அவ்வாறு உணர்ந்து சிவசூட்சம நூல் உள்ளிருக்கின்ற அற்புதமான அத்தகைய ஆற்றலை உணர்கின்ற பொழுது அவனை நாடி வருகின்ற சீடர்கள், அவனை நாடி வருகின்ற சீடர்கள் எவன் ஒருவன் இகலோக நிலைதனில் அற்புதமாக பரலோக நிலையை உலகோர்க்கு காட்டுவிப்பதற்காக அமர்ந்து சித்தனாக ஆசானாக அமர்ந்திருக்கின்றானோ அவனை சரணாகதி அடைந்த சீடர்களுக்குள் இப்பிரபஞ்ச மகாசபைக்கு கிடைத்த அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புகுத்தப்படுகின்றது சிவமகா வாலைச்சித்தனின் மூலமாக. அவ்வாறு புகுத்தப்பட்ட ஒன்றிரண்டு சீடர்கள் தன் கர்ம வினையின் பால் அதனை சுமக்க இயலாது சென்ற பிறகு இச்சித்தனோடு பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் பிரான் மலையிலே இவனுக்காக பிராணனை விட்ட இத்தகைய சீடனுக்கு ஆதி சிவ சூட்சம நூலினை சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலால் புகுத்தி அற்புதமாக அகத்தியன் உரையாடி கொண்டிருக்கின்றோம் இகலோகத்தில் கலியுக மாற்ற நிகழ்விற்காக.
அகத்தீசாய நமக.
எப்பொழுது அகத்தியன் சித்தர்கள் உரையாற்றுவார்கள்? புண்ணியம் இருக்கும் இடத்தில் உரையாற்றுவார்கள், வந்து அமர்வார்கள். அவ்வாறு புண்ணியங்களே தன்னுடைய சொத்தாக தன்னுடைய தன்னுடைய வாரிசுகளுக்கும் சந்ததிகளுக்கும் தாரை வார்க்கக்கூடிய சீடர்களுக்கும் தாரை வார்க்கக்கூடிய அற்புதமான சிவமகா சபை ஆசான் அமர்ந்த தலம் புண்ணிய தலமாக இருந்த காரணத்தால் அகத்தியம் வந்து அமர்ந்து உரையாடுகின்றோம். அகத்தியமே சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பெருமகா வடிவம் அமர்ந்த தலத்தில் உரையாடுகின்ற பொழுது அவ்வை வந்து ஆசி கூறாமல் என்ன சித்தனே. <laughs>
அகத்தீசாய நமக.
அவ்வை பெருமகா இளமூதாட்டி, பெருமகா இளமூதாட்டி. இளநிலையில் ஒருவன் ஞானம் அடைய இயலாது என்று வயோதிக நிலையில்தான் ஞானம் பெற முடியுமோ என்று இளநிலையில் முதுமை கேட்டு பெற்ற தவமிருந்து அற்புதமாய் கேட்டு பெற்ற அவ்வை தாயினுடைய அற்புதமான ஆசிகள் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் அவள் அமர்ந்து இல் சபையில் இச்சீடன் சரீரத்திலிருந்து அவ்வை அமர்ந்த சிவமகா வாழைச்சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக ஆசிகள் உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து உரைப்பவன் யார்? சிவமகா வாலைச்சித்தனே ஆசி உரைக்கின்றான் சித்தன்.
அகத்தீசாய நமக.
<laughs> ஒவ்வொரு வார்த்தைகளிலும் ஒவ்வொரு எழுத்து வடிவங்களிற்குள்ளும் சிவமகா வாலைச்சித்தன் அமர்ந்திருக்கின்றான். அவ்வை தாய் ஆசி உரைக்கின்ற பொழுது பிரபஞ்சம் விழித்தெழும் நேரம், கார் இருள் களைந்து ஆதவன் தன்னுடைய அரிய பணியை ஒருபுறம் துவக்குகின்ற நேரம். ஆதவன் மறைவதில்லை, யாம்தான் ஆதவனை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு ஆதவன் நம்மை நோக்கி அவன் கதிர்களை செலுத்துகின்ற பொழுது ஆற்றலாக அத்தகைய வேலைதனில் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலெல்லாம் கலந்திருக்கும் நல் பிரம்ம முகூர்த்த வேலை. ஒருவன் தன் வாழ்நாளில் பிரம்ம முகூர்த்த வேளையில் அவன் தவம் ஆற்ற துவங்குகின்ற பொழுது அவனோடு பிரபஞ்சம் தவழ்ந்து விளையாடும், அவன் மடியில் வந்து அமரும் பிரம்ம முகூர்த்த வேளையில். ஆகவே பிரம்ம முகூர்த்த வேளை தவத்தினை நாம் சபையிலே விதிமுறை கோட்பாடாக வைத்திருக்கின்றோம். இச்சபையிலே அற்புதமாய் அவ்வாறு பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒருவன் அங்க ஆத்ம சுத்தி பெற்று அவ்வை தாயினை வரவழைத்து அமர்ந்து ஆசிகள் உரைக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தில் அவளை சுற்றி எவ்வாறு சிவமகா வாலைச்சித்தனை சுற்றி அத்துணை சிவ ஆற்றலும் தவம் இருந்ததோ அத்தகைய ஆற்றலெல்லாம் அவ்வையை சுற்றி அமர்கின்றன சித்தனே என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு அமர்ந்து அவ்வை ஆசி உரைக்கின்ற பொழுது அவள் உரை முக்கால் வரிகளில் அவள் உரைத்த உரை அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்ற அற்புதமான அத்தகைய கோட்பாடுகளை கொண்ட ஆத்தி சூடியினை தாரை வார்த்த அவ்வை தாயிலிருந்து வருகின்ற வார்த்தை ஆசி வார்த்தைகள் பிரபஞ்ச மகாசபைக்கு தாரை வார்க்கின்றன. சபைக்கு தாரை வார்க்கப்பட்ட அத்தகைய ஆசிகள் சிவசபை ஆசானுக்குள் ஆசானுக்கு சென்று ஆசான் மூலமாக அவ்வை தாய் சூட்சமமாக சீடர்களுக்கு ஆசிகள் உரைக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமாக இந்நிகழ்வு பிரபஞ்ச மகா நிகழ்வு ஆகவே உரைக்கின்றோம். இது ஆதி சிவசூட்சம நூல் பெற்ற பிரபஞ்ச மகா சபை என்று இன்னும் சூட்சமம் அடங்கி இருக்கின்றது. இதற்குள்ளும் வினா எழலாம். இதை காண்கின்ற மானிடர்களுக்கு இதுக்குள்ளும் வினா எழலாம். வினா எழுந்து கொண்டிருப்பதே கலியுகத்தின் சாபக்கேடு என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. அகதீஷ்
எதை கண்டும் சந்தேக நோக்கோடு சலன நோக்கோடு இது உண்மையா இது பொய்யா என்று ஆராய்ந்தே தன் வாழ்நாளை எல்லாம் கழித்து ஞானம் என்ற ஒன்றை எட்டாது அவன் அழிந்து மீண்டும் மீண்டும் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பாம்பாய் பள்ளியாய் பிறந்து பின் மனித பிறப்பு எப்பொழுது பிறப்போம் என்று அறியா நிலையிலே மனிதனாக பிறந்த பொழுதும் அத்தகைய பிறப்பினை அவன் பிறப்பறுக்கின்ற நிலைக்குள் சென்று அவன் அத்தகைய செயல்களை ஆற்றாது கலியுக மாற்ற நிகழ்விற்குள் அவனை கொண்டு செல்லாது கலியுகம் மாறுவதற்குரிய செயல்களுக்கு மாற்றான செயல்களுக்குள் தன்னை கொண்டு ஈடுபடுத்தி கொண்டு ஞான நிலை பற்றிய ஆசிகள் உரைக்கின்றார்கள் அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள். காதில் கேட்டும் கேளா செவிடர்களாய் மூடர்களாய் முட்டாள்களாய் வலம் வருகின்ற இத்தகைய பிரபஞ்சத்தை கட்டிக்காக்கின்ற பணியில் அகத்தியன் அமர்ந்து அரசாளும் சபை பிரபஞ்ச மகா சபை இச்சபை ஒன்றே என்று அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். இச்சபையில்
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நம.
சித்தர்களும் இறைவனும் உரையாட வேண்டுமல்லவா? எவரோடு எத்தலத்தில் உரையாடுவார்கள்? எங்காவது கண்டதுண்டா? பல்வேறு ஆலயம் சென்றிருக்கின்றோம். சிவபெருமான் பேசியிருக்கின்றாரா? அம்பாள் பேசியிருக்கின்றாளா? பல்வேறு சித்தர்கள் உடன் அமர்ந்து பேசியிருக்கின்றார்களா? செவிகளில் உரைப்பாவல் அசரீரி போல அவன் பெற்ற பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அது எச்சித்தன் என்று எவனுக்கு தெரியும்? அது எத்தகைய ஆற்றலாக கூட இருந்துவிட்டு போகும். உரைக்க ஒரு தளம் வேண்டும் அல்லவா? உரைக்க ஒரு இடம் வேண்டும் அல்லவா? உரைக்க ஒரு திருவாய் வேண்டும் அல்லவா?
அத்திருவாயை நோக்கிய திருக்கள் அமர்ந்து தவம் ஏற்றும் சபை இச்சபை. அத்திருவாய் எவ்வாய்? இத்தகைய சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவாய் மொழிகளிலிருந்து எழுகின்ற அற்புதமான ஆசி வார்த்தைகளை கேட்டு அவனை குருவாக மதித்து வாழ்பவனுக்குள் அமர்ந்து கூறும் அத்தகைய திருவாய் மூலமாகவே அகத்தியன் உரையாற்ற முடியும்.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நமக, அகதீஷ
எவன் உரையாற்றுவான்? எதையும் கற்காது இவன் எந்த நூல்களை படித்தான்? கீதையை படித்தானா? மகாபாரத ராமாயணத்தை கண்டானா? பல்வேறு திருமறைகளை கற்றானா? ஒன்றும் அல்ல, ஒரு வெங்காயமும் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒன்றும் இல்லா நிலையில் அனைத்தையும் அறிய வைக்கும் நிலை பிரபஞ்ச மகாசபை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கிறான்.
அகத்தீசாய நமக.
ஒன்றுமில்லா பூஜ்ஜியத்தினை ஒருவன் வடிவமைத்துக் கொண்டு தனக்குள் பூஜ்ஜியமாக ஒருவன் அமர்கின்ற பொழுது அப்பூஜ்ஜியத்திற்குள் சிவராஜ்யத்தை காண்கின்ற அற்புதமான அகத்திய பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற இணைதனை, இணைய தள நிலைதனை உருவாக்கி வைத்திருக்கும் பிரபஞ்ச மகாசபை. அதை கேட்பவன் காண்பவன், காது குளிர செவிமடுக்க கேட்பவன், கண்குளிர காண்பவன் ஞானவானாக நிச்சயம் மாற வேண்டும். இல்லையெனில் அவன் சிவமல்ல, அவனுக்குள் இருப்பது சிவமல்ல, அவனே சவம் என்று அறிவித்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.